ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த புதிய நாளை தந்த தேவாதி தேவனை நான் நன்றியோடு கூட துதிக்கிறேன். இந்த நேரத்திலும் கூட நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைக்கிற தலைப்பானது, இதற்கு விசேஷமாக எந்த ஒரு தலைப்பும் இடவில்லை. ஆனால் ஒரு பொதுவான காரியங்களை குறித்து வேதத்தை அடிப்படையாக கொண்டு சில காரியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆவலோடு காத்திருக்கிறேன். மார்க் எழுதிய சுவிசேஷம் 16வது அதிகாரத்தை குறித்து நான் உங்களோடு சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஓய்வு நாளான பின்பு மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமே என்பவளும். பிரியமானவர்களே, இந்த மார்க் 16வது அதிகாரத்தில் 1வது வசனம் இப்படியாய் மூன்று பெண்களை சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று பெண்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று பெண்களும் எங்கு சென்றார்கள், எதற்காக சென்றார்கள், யாரை பார்க்க சென்றார்கள் என்றால், அந்த மூன்று பெண்களும் கல்லறையை நோக்கி சென்றார்கள். என்னப்பா, எந்த கல்லறையை நோக்கி? இயேசுவை அடக்கம் செய்த கல்லறையை நோக்கி செல்லுகிறார்கள். செல்லும் பொழுது மூன்று பேரும் பேசிக்கிறாங்க. கல்லறை வந்து பெரிய கல்லுனால மூடப்பட்டிருக்கும், அந்த கல் ரொம்ப பெருசா இருக்கும், அதை யார் புரட்டி போடுவா, தங்களுக்காக யார் அந்த கல்லை புரட்டி போடுவான்னு யோசிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கிற நேரத்தில் அவங்க பார்க்குறாங்க, the stone had been thrown already. அந்த கல் ஆல்ரெடி அந்த இடத்த விட்டு புரட்டி அந்த சைடு போட்டிருக்கிறாங்க, போடப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இந்த இடத்திலும் கூட அந்த மூன்று பெண்கள், it represents those women represent all the human being. இவ்வளவு ஜனங்கள் இருந்தாலும், அந்த காலத்தில் இத்தனை ஜனங்கள் இருந்தாலும் தெரியல, இருந்தாங்கன்னு தெரியல. பட் அந்த மூன்று பெண்கள் மட்டும் ஆண்டவரை பார்க்கறதுக்காக போயிருக்கிறாங்க. ஆண்டவர் மரித்துட்டாரு, அவரை அடக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு போயிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, நம்மளை நினைத்து பாருங்க. நம்மளோட உறவுகள் யாராவது இறந்துட்டாங்க, அவங்கள வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க, சுடுகாட்டில் புதைச்சிருக்காங்க. நம்ம எத்தனை பேர் ஓடி போயிட்டு பாடியை ஓடி போய் புதைச்ச இடத்த பார்ப்போம், கண்ணீர் விடுவோம், ப்ரேயர் பண்ணிட்டு கூட வருவோம்னு வைங்களேன். அதாவது அஞ்சலி செலுத்திட்டு வருவோம், மரியாதை செலுத்திட்டு வருவோம். ஆனால் எத்தனை பேர் அதை பறித்து அதை போய் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு நினைப்போம்? Nobody will think like that. ஏன்னா நம்மளுக்கு போனனாலே ஒரு வகையான அலர்ஜி, பயம் இருக்குதான் செய்யுது. இந்த இடத்துல கூட அந்த மூன்று பெண்களும் அதெல்லாம் குறித்து அவங்க யோசிக்கல. அவங்க வந்து ஆக்சுவலாக அவங்க கையில் என்ன கொண்டு போகிறாங்க? சுகந்த வர்க்கம் இடும்படிக்கு சில சுகந்த வாசனை வீசக்கூடிய திரவியங்களை, தைலங்களை கொண்டு போகிறாங்க மரியாதை செலுத்துவதற்காக. பிரியமானவர்களே, இந்த இடத்திலும் கூட இந்த வசனம் எதை காட்டுகிறது என்றால், அந்த பெண்கள் தேவன் மீது வைத்திருந்த அன்பை காட்டுகிறது. இந்த அன்பை போல நாம் காட்டுகிறோமா? தேவன் அற்புதம் செய்தால் ஆண்டவரை நாம் புகழுகிறோம், ஆண்டவரை போல ஒன்றுமில்லை என்று பாடுகிறோம். ஆனால் இந்த இடத்திலும் கூட மரித்த நிலைமையில் இருந்த இயேசுவை அவர்கள் மிகுந்த மரியாதையுடனும் பாசத்தோடும் விலை உயர்ந்த அந்த தைலத்தையும் கொண்டு அவருக்கு மரியாதை செலுத்த செல்கிறார்கள். பிரியமானவர்களே, இரண்டாவது காரியங்களாக நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பின்பு மறுரூபமாகி அவருடைய 11 சீசர்களுக்கு அவர் தரிசனமாகிறார். தரிசனமாகி ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்?
சில கடமைகளை அவருக்கு சொல்லுகிறார். என்ன கடமை என்றால், 17வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள். இது போல அநேக காரியங்களை தொகுத்து தன்னுடைய சீசர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த 16வது அதிகாரத்திலே தேவனுடைய அந்த பொறுப்புணர்வை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, முதலாவது நான் சொன்னேன் பீப்புள் எப்படி தேவன் மீது அன்பாய் இருந்தார்கள் என்று. இரண்டாவது நான் சொல்லுகிறேன் டியூட்டிஸ் ஆஃப் டிசைபிள்ஸ். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்து மறுரூபமாகி தன்னுடைய சீசர்களுக்கு சில கடமைகளை தொகுத்து கொடுக்கிறார். நாம் நம்மளுடைய வாழ்விலே தேவன் சொன்ன கடமைகளை நாம் எந்த அளவுக்கு பின்பற்றுகிறோம்? சப்போஸ் தேவன் உங்களுக்குன்னு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்குன்னு சில காரியங்களை சொல்லியிருக்கலாம், அதெல்லாம் நீங்க கரெக்டாக பண்றீங்களா? எனக்குன்னு சில காரியங்களை ஆண்டவர் சொல்லியிருக்கலாம், அதை நான் கரெக்டாக பண்றேனா அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். பிரியமானவர்களே, அந்த காரியங்களை நாம் பின்தொடர்ந்து ஃபாலோ பண்ண வேண்டும். அடுத்தபடியாக டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த அதிகாரத்திலே நாம் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கற்றுக்கொள்ள முடியும். மரித்த இயேசு மரித்தவராகவே இல்லை, மரித்த இயேசு உயிர்த்தவராக மாறினார். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே நாம் விழுந்து போயிருக்கலாம், எழுந்து நிற்க முடியாத அளவிற்கு கூட சோர்ந்து போயிருந்திருக்கலாம், அல்லது சொல்ல முடியாத சில அக்கிரமமான காரியங்களை செய்திருக்கலாம். பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட பாவத்தில் இருந்தாலும் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மை மீட்டெடுக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவர் உயிர் தெழுந்த இந்த அதிகாரத்திலே நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறார். நாமளும் உயிர்த்தெழ வேண்டும். நம்மளுடைய பாவத்திலிருந்து, நம்மளுடைய தோற்று போன நிலைமையிலிருந்து முதலாவது நாம் எழுந்திருக்க கரங்களை தேவனை நோக்கி நீட்ட வேண்டும். நாம் நீட்டும் பொழுது அவர் பிடித்து அப்படியே தூக்கி விடுகிறார். பிரியமானவர்களே, அடுத்த ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆப்டமிஸ்டிக் வியூ அண்ட் வேர்ட்ஸ். அதாவது ஆப்டமிஸ்டிக் அப்படி என்றால் ஒரு பாசிட்டிவான வார்த்தை, பாசிட்டிவான வியூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துல மரணம், உயிர்த்தெழுதலை குறித்து போட்டிருக்கு. அந்த டோம்னா அந்த கல்லறையை பற்றி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நெகட்டிவாக நம்ம பார்த்தாலும் இந்த நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷனில் ஒருத்தர் வெள்ளை அங்கி தரித்து ஒரு வாலிபன், அதாவது ஏஞ்சல், இந்த இடத்துல ஏஞ்சல் இருக்கிறார். அந்த ஏஞ்சல் என்ன சொல்றாரு? பயப்படாதிருங்கள், சகல ஜனத்திற்கும் ஒரு நற்செய்தி அப்படின்னு பிகினிங்ல சொன்ன மாதிரி இந்த இடத்துல பார்த்துட்டீங்கன்னா பயப்படாதிருங்கள், நீங்கள் தேடுகிற இயேசு இங்கே இல்லை, அவர் உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று ஒரு நற்செய்தியை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலும் நாம் பேச வேண்டிய வார்த்தை பாசிட்டிவாக இருக்க வேண்டும் என்று நான் உங்களை இயேசுவின் நாமத்தினாலே கேட்டுக்கொள்கிறேன். இந்த 4 காரியங்களை குறித்து நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த உயிர்த்தெழுந்த நாளிலும் உம்முடைய உயிர்த்தெழுந்த காரியங்களை குறித்து அன்பு ஜனங்களோடு பேச அடியனுக்கு நீர் பாராட்டிய கிருபைக்கு நன்றி. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள், பெரியவர்கள், சிறியவர்கள், வாலிபர்கள் யாவருக்குள்ளாக உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். இந்த 4 பாயிண்டிலே பார்த்ததை போல ஒவ்வொருவரும் கடமை உணர்ச்சியோடும் பாசிட்டிவ் வியூவோடும் பாசிட்டிவ் தாட்ஸோடும் ஒவ்வொருவரும் வாழ கர்த்தாவே உம்மீது அன்பும் உன்மீது மரியாதையும் செய்ய, உம்மை எப்பொழுதும் கனம் செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். நீர் டிசைபிளுக்கு கொடுத்த ஒவ்வொரு காரியங்களையும் நாங்களும் பின்பற்றி வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளின்படியாய் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மீட்பும் ஒரு பெரிய மீட்சியும் நடக்க போகிறது. அதை விசுவாசியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you.